கோவை ஆஸ்ட்ரோ நேயர்களுக்கு வணக்கம். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு திங்கள்கிழமை முப்பதாம் தேதி மேஷம் ராசி நண்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகள் சிறந்த பலன்களை தரும். பண விஷயங்களில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிலவும். அனுமனை வழிபட்டு தீபம் ஏற்றவும். ரிஷபம் ராசி நண்பர்களே, மன அமைதி பெற இன்று சிறு பயணம் உதவும். தொழிலில் சில சவால்கள் எதிர்கொள்ள நேரிடலாம். ஆனால் உங்கள் புத்திசாலித்தனத்தால் அதை சமாளிக்க முடியும். துர்க்கை அம்மனை வழிபடவும். மிதுனம் ராசி நண்பர்களே, நேர்மறை எண்ணங்களைக் கொண்டு செயல்படுங்கள். உங்கள் திறமைகளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும். குடும்பத்தில் சிறு சர்ச்சைகளை தவிர்க்க கவனம் செலுத்துங்கள். விஷ்ணுவை ஸ்லோகங்கள் மூலம் வழிபடவும். கடகம் ராசி நண்பர்களே, சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் மனதிற்கு உற்சாகம் தரும் சந்திப்பு நடக்கும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சந்திர பகவானை வழிபட்டு பால் நிவேதனம் செய்யவும். சிம்மம் ராசி நண்பர்களே, உங்கள் பேச்சுத் திறனால் முக்கிய உதவிகளை பெறலாம். தொழிலில் புதிய வாய்ப்புகள் கிட்டும். குடும்ப உறவுகளில் அனுகூலமான சூழல் இருக்கும். சூரிய நமஸ்காரம் செய்யவும். கன்னி ராசி நண்பர்களே, உங்கள் திட்டங்களை செயல்படுத்த நல்ல நாள். தொழிலில் முன்னேற்றம் காண்பீர்கள். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை நிலவும். விஷ்ணு சஹஸ்ரநாமம் பாராயணம் செய்யவும். துலாம் ராசி நண்பர்களே, நேர்மறை எண்ணங்களால் நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். வியாபாரத்தில் வளர்ச்சி காணப்படும். குடும்பத்தில் மனசாந்தி நிலவும். சக்தி அம்மனை வழிபடவும். விருச்சிகம் ராசி நண்பர்களே, சிறு சிக்கல்களும் சவால்களும் இருந்தாலும் உங்கள் திறமைகள் அனைத்தையும் சமாளிக்க உதவும். பணம் சம்பந்தமான விவகாரங்களில் கவனம் தேவை. முருகனை வழிபட்டு நெய் விளக்கேற்றவும். தனுசு ராசி நண்பர்களே, உங்கள் தன்னம்பிக்கை அதிகரிக்கும் நாள். உங்கள் முயற்சிகளில் வெற்றி காண்பீர்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் இருக்கும். அன்னதானம் செய்யவும். மகரம் ராசி நண்பர்களே, புதிய திட்டங்களை தொடங்க நல்ல நாள். தொழிலில் உதவி கிடைக்கும். குடும்ப உறவுகளில் ஒற்றுமை ஏற்படும். நவகிரக வழிபாடு செய்யவும். கும்பம் ராசி நண்பர்களே, இன்று புதிய ஒப்பந்தங்கள் கைவசமாகும். உங்கள் பணிகளில் கவனம் செலுத்துவது வெற்றியை தரும். குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் நிலவும். தட்சிணாமூர்த்தியை வழிபடவும். மீனம் ராசி நண்பர்களே, திட்டமிட்டு செயல்பட்டால் நன்மை கிடைக்கும். புதிய நண்பர்கள் மூலம் நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. குபேர பூஜை செய்யவும். பொதுவாக அனைத்து ராசிகளுக்கும் இன்று இன்றைய நாள் புதிய தொடக்கங்கள் மற்றும் உற்சாகத்திற்கான நல்ல தினமாகும். குடும்ப உறவுகளை சிறப்பாக மேம்படுத்த தேவையான மாற்றங்கள் செய்யவும். நன்றி.